விளையாட்டுக்கார பிள்ளை தட்டைக்காட்டில் விளையாண்ட மாதிரி ஜாலியாக சுற்றுவீங்க. அந்த வாழ்க்கையை இந்த வாழ்க்கையோடு இணைச்சு பார்க்காதீங்க, வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். சார், இதை இணைச்சு பார்க்கணும்னு நினைக்கல, அது யதார்த்தமா நடந்துருச்சு. இப்படிதான் எல்லாரும் சொல்லுவோம். இதனால் பல குடும்பங்களில் சிக்கல் சீரழிவுகள் நடக்குது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வந்துருவோம். இப்போ இப்படியே கதையை பேசிட்டே போனோம்னா போயிட்டே இருக்கும்ல. அப்புறம் அந்த தம்பதிகளை அழைத்து எந்த தவறும் நடக்கலைன்னு கூப்பிட்டு சொல்லி, அவர் வந்து சந்தேகப்படுறார் இல்லையா, அந்த செல்லை உள்ள சிம்மை மாற்றிட்டு வேற நம்பர் போட்டுக்கோங்க, வேற நீங்கள் ஃபோனு வேற யாருக்கும் பேச வேண்டாம், வேற நம்பர் கொடுக்க வேண்டாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜம்முன்னு நடத்துங்க அப்படின்ட்டு ஒரு கோவிலுக்கு ஒரு 9 வாரம் டெய்லி இந்த கிழமை போங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை மாறிடுது. அவங்க குடும்பமும் நல்லா இருக்காங்க, ஹாப்பினஸ்ஸாக இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்பில் இருக்காங்க, பேசுகிறாங்க, அந்த ஜாதகம் பார்க்குறாங்க, டவுட்டு கேட்குறாங்க. இப்போ இதை செய்வது தான் ஜோதிடருடைய வேலை. எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது, அதனால குடும்பத்தினுடைய விளைவுகள் பாதிக்கப்படும்னா அதுக்கு காரணமாக ஒரு ஜோசியரே இருந்துடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு ஜோசியரால முடியுங்க. 9 நவக்கிரகங்களோடு பேசுற ஜோசியர், தெய்வங்களோடு அன்றாடம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடரால இது நடக்கும் போனா நடக்கும், இது கிடைக்கும் போனா கிடைக்கும். அப்படிதான் இன்னைக்கு 5000 6000 பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து குழந்தை பிறந்துச்சு, திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்க வந்து திருமணம் நடக்குது. ஏன்? நாம் தெய்வங்களோடும் கிரகங்களோடும் தினம்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்த தெரியணும். அதை விட்டுட்டு பட்டாளித்தனமா எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குற வேலை ஜோதிடர்களுக்கு கூடாது. சரி, இந்த சந்தேக பேய் அப்படிங்கிறது ஒரு வீட்டுல வருது. எதனால வருது? 4ஆம் இடங்கிறது ஒழுக்கம், 7ஆம் இடம் என்பது நம்முடைய பார்ட்னர்ஷிப். நம்ம ஒழுக்கம் எப்படி இருக்கு, நம்ம மனைவியோட ஒழுக்கம் எப்படி இருக்கு. 7ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம் மனைவியோட ஒழுக்கம், 4க்கு 7க்கு 4 அது கணவனுடைய ஒழுக்கம். இது தெரிஞ்சு போறதுல. சரி, இது திருமணத்துக்கு முன்பாக நாம் வாழ்ந்த வாழ்க்கை, பழகிய வாழ்க்கை வேறு, திருமணத்துக்கு அப்புறம் நான் வாழக்கூடிய வாழ்க்கைகள் வேறு. ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு கணவன் அல்லது நமக்கு ஒரு மனைவி, நமக்கு குழந்தைங்க, அப்பா அம்மா, மாமா அத்தை, குடும்பங்கிற ஒரு வட்டம் வந்துடுது. இந்த வட்டத்துக்குள்ள நம்ம வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டத்துக்குள்ள நம்ம இருக்கோம். இப்போ நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும்.
இதுல தான் நம்ம இந்த ஜாதகம் பார்ப்போம்ல, பொருத்தம் பார்க்குறோம்ல. பொருத்தம் பார்க்கிற போது இந்த 10 பொருத்தத்துல எத்தனை பொருத்தம் இருக்கு? 5-6 பொருத்தம் இருந்தா கூட போதும், முக்கியமான பொருத்தம். இந்த கட்டத்திற்கு இந்த கட்டம் சேருமா? இவர்களுடைய ஒழுக்க நெறிக்கு இவருடைய ஒழுக்க நெறி சரியாக இருக்குமா? இவர் இவரை அனுசரித்துக் கொள்வாரா? இவர் இவர் மீது அன்பு பாராட்டுவாரா? அல்லது இவர்களுக்குள்ள திருமண வாழ்க்கையில கசப்புகளோ வருத்தங்களோ வந்துருமா? இந்த ஒழுக்க நிலையில சந்தேகம் வந்துருமா? அப்படிங்கிற நிலைகளை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா புரியும். ரிஷபராசிக்கு 4ஆம் இடம் என்பது என்ன? சூரியன். அந்த சூரிய பகவான் எப்படி இருக்கிறார்? அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு? இதை வச்சுதான் அந்த ஒழுக்கம் தீர்மானிக்கப்படுது. மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதி கன்னி. கன்னியில என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் பார்க்குது, இதை வச்சுதான் இங்க ஒழுக்கம் தீர்மானிக்கப்படுது. கடக ராசிக்கு துலாம் ராசி தான் ஒழுக்கம். துலாம் ராசியில என்ன கிரகம் இருக்கு, அந்த ராசியுடைய அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த துலாம் ராசிக்கு 7ஆம் இடம் செவ்வாய் எப்படி இருக்கிறார், இதை வைத்து தான் அவருடைய ஒழுக்கம், அவருடைய நடவடிக்கை தெரியுது. அதே மாதிரி சிம்மத்திற்கு, சிம்ம ராசியை பொறுத்தளவுல விருச்சிகம் தான் அவங்களுக்கு 4ஆம் இடம். இந்த விருச்சிக ராசியுடைய அதிபதி எப்படி இருக்கிறார், அங்கே என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் அவருடைய ஒழுக்கங்கள் தீர்மானிக்கப்படுது இல்லையா? அப்ப இந்த விருச்சிக ராசி பலம் இழந்து போச்சு, பலம் இல்லை, பலகீனமா இருக்கு அப்படின்னாலும் அந்த ஒழுக்கத்துல சந்தேகம் வருது. அப்போ கன்னிக்கு 4ஆம் இடம் என்பது தனுசு. தனுசு ராசியுடைய நிலையை வச்சுதான் அவருடைய ஒழுக்கம், அவருடைய செயல்பாடு, அவருடைய நடைமுறைகள் தீர்மானிக்கப்படுது. துலாம் ராசிக்கு 4ஆம் இடம் மகரம். மகரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சுதான் அவருடைய ஒழுக்கங்கள் தீர்மானிக்கப்படுது.